Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு evening snack தாங்க பார்க்க போகிறோம். அதுவும் ஸ்கூல்லேருந்து நம்ம குழந்தைங்களா ரொம்ப பசியாக வரும்போது அவங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தியாகவும் ஈஸியாகவும் டக்குன்னு ஒரு ஸ்நாக்ஸ் பண்ணி கொடுக்க போகிறோம். அது எப்படி பண்ணுறது அப்படிங்கிறதான் இன்றைக்கி நாங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிற வீடியோ. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பெல் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துட்டுருக்கும். இன்றைக்கி இந்த கரகர மொறு மொறுன்னு இருக்கக்கூடிய ஸ்நாக்ஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு குக்கரில் மூணு உருளைக்கிழங்கு நான் வந்து வேக வைக்கிறேன். குக்கரில் தான் வேக வைக்கணும் அப்படின்னு கிடையாது. நார்மல் பாத்திரத்துலையும் நல்லா கிழங்கு க்ளீன் பண்ணிவிட்டு அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து வேக வைக்கலாம். உருளைக்கிழங்கை கட் பண்ணிட்டும் நீங்கள் வேக வைக்கலாம். இப்போ அது வெந்துட்டுருக்கட்டும். இன்னொரு பாத்திரத்தில் ஒரு முக்கால் கப் அளவுக்கு தண்ணி வச்சு அடுப்பில் நல்லா கொதிக்க வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான அளவுக்கு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு அது நல்லா கரைஞ்சோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு முக்கால் கப் அளவுக்கு வெள்ளை ரவை சேர்த்துக்கலாம். வறுத்த ரவை, வறுக்காத ரவை ரெண்டு நாளும் சேர்த்துக்கலாம். நம்ம ஒரு கப்பு நீங்கள் ரவை வச்சிங்கன்னா ஒரு கப்பு தண்ணி, அதான் அளவு போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே ஊற விட்டுருங்க. அதை ரெஸ்ட்டில் விட்டுட்டோம் அப்படின்னா அந்த தண்ணி எல்லாமே இந்த ரவை உறிஞ்சிக்கிட்டு நமக்கு நல்லா சாஃப்டான ரவை கிடைக்கும். அது வரைக்கும் நம்ம வந்து வெயிட் பண்ண போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா கிழங்கு நல்லா வெந்துருச்சு. தோல் உரிச்சிட்டு நல்லா துருவி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் மசிக்க முடிஞ்சதுன்னா நல்லா மசிச்சு வச்சுக்கோங்க. நம்ம நல்லா ரவை வந்து ஊறி ஆறிடுச்சு, அதை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம மசிச்சு வச்சுருந்த கிழங்கு வந்து நான் சேர்த்துக்கிறேன். சே அதாவது துருவி எடுத்துக்கிறேன். நீங்கள் மசிச்சு முடிஞ்சால் பண்ணிக்கோங்க. மொத்தம் கிழங்கு நல்லா சாஃப்டாக இருக்கணும். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா இதில் சில்லி ஃப்ளேக்ஸ் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா இது கூட நம்ம சேர்க்க போகிறது ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகமும் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூளும் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலாவும் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா நல்ல பொடிசாக கட் பண்ண கொத்தமல்லி இலைகள் சேர்த்துக்கலாம். இது சேர்த்ததுக்கப்புறமா நம்ம சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சில்லி சில்லி ஃப்ளேக்ஸ் உங்கள் வீட்டில் இல்லைன்னா ஒரு பத்து காஞ்ச மிளகாயை மிக்சியில் போட்டு நல்லா ரெண்டு மூணு ஓட்டு ஓட்டிடுங்க. அதுதான் சில்லி ஃப்ளேக்ஸ். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொத்தமல்லியும் போட்டதுக்கப்புறமா நல்லா கை வச்சு சாஃப்டாக மே பிசைஞ்சிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு அரை ஸ்பூன் எண்ணெயும் சேர்த்துக்கோங்க. நான் அதை அப்படியே கையில் சேர்த்துட்டே நல்லா வந்து சாஃப்டாக கலந்துக்க போகிறேன். இதெல்லாம் நம்ம கை வச்சு தான் கலக்க முடியும். கரண்டியில் ஸ்பூன்லலாம் இது கலக்க முடியாதுங்க. அதனால் கையை நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் நல்லா இந்த மாதிரி கையிலே நல்லா சாஃப்டாக வர அளவுக்கு ஒரு உருண்டை பிடிக்கிற அளவுக்கு நம்ம வந்து பிசைஞ்சு எடுத்துக்க போகிறோம். தண்ணியெல்லாம் எதுவும் சேர்த்துறாதீங்க. இப்படி தான் இருக்கணும். சப்பாத்தி மாவுலாம் நல்லா டைட்டாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி தான் இருக்கணும். தண்ணி சேர்த்திங்க அப்படின்னா நமக்கு இந்த நம்ம செய்ய போகிற ஸ்நாக்ஸுக்கு சரி வராது. அதனால் தண்ணி சேர்க்கக்கூடாது. எண்ணெயில் போடும்போது அது நல்லா வெடிக்கிற மாதிரி இருக்கும். இல்லைனா எண்ணெயிலேருந்து கரைஞ்சு போகவும் சான்ஸ் இருக்குது. இப்போ கிழங்கோட ஈரம் அந்த ரவையோட ஈரத்துல நல்லா இந்த மாதிரி உருட்டி எடுத்தாச்சு பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சமாக லைட் லைட்டாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஒரு பவுலில் மாற்றிக்குங்க. கையில் தொட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா சிறு சிறு இந்த மாதிரி உருண்டைகளாக எடுத்துக்கோங்க. கை வச்சு நல்லா இந்த மாதிரி நீல வாக்கில் தேய்ச்சிக்கோங்க. ரெண்டு கையும் உங்களுக்கு யூஸ் பண்ணி சமைக்கிறதுக்கு இஷ்டம் இல்லை அப்படின்னா ஒரு பிளேட்டில் வச்சு ஒரு கையிலே இப்படி பண்ணுங்கள். இல்லைன்னா சப்பாத்தி கட்டையில் வச்சு தேய்ச்சி கொடுங்க. நமக்கு இந்த சேஃபு ஈஸியாக வந்துடும். இப்போ இந்த மாதிரி நல்லா உருட்டினதுக்கப்புறமா என்ன பண்ண போகிறோம்னா எண்ணெயில் பொரிச்செடுக்க போகிறோம். எல்லாத்தையும் உருட்டி வச்சுக்கோங்க. அப்போ தான் கடற்கடன்னு எண்ணெயில் பொரிச்செடுக்க முடியும். ஒன்று ஒன்றா உருட்டி உருட்டிட்டு நீங்கள் எண்ணெயில் போடும்போது ரொம்ப டைம் எடுக்கும். ஃபஸ்ட்டு போடுறது வெந்துடும், லாஸ்ட்டு போடுறது லேட் ஆகும். அதனால நமக்கு ரொம்ப கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஒரு பிளேட்டில் நல்லா உருட்டி வச்சுக்கோங்க இந்த மாதிரி நீல வாக்கில். அதுக்கப்புறமா போட்டு எடுத்துக்கலாம். இது பார்க்குறதுக்கு குர்குரே சேஃப்க்கு இருக்கும், குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி இருக்கும். இப்போ பாக்கெட்டில் வைக்கிற ஸ்நாக்ஸ் தான் குழந்தைங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிட்றாங்க. நம்ம வீட்டிலே இந்த மாதிரி சூப்பராக செஞ்சு கொடுக்கும்போது அவங்க ஏன் கடைக்கு போக போகிறாங்க, பாக்கெட்டில் உள்ள ஸ்நாக்ஸை ஏன் சாப்பிட போகிறாங்க, வீட்டிலே இந்த மாதிரி எடுத்து சாப்பிட்ருவாங்க. இப்போ அது எல்லா இடமும் போட்டுக்கோங்க. இது பொரிக்கிறதுக்கு கொஞ்சம் அகலமான பாத்திரத்தில் எண்ணெய் வச்சுக்கோங்க. அப்போ கொஞ்சம் நமக்கு வசதியாக இருக்கும். நல்லா அந்த மாதிரி போட்டதுக்கப்புறம் உடனே கரண்டி வச்சு கலந்துராதீங்க. என் அடுப்பு வந்து நல்லா வந்து ஹீட் பண்ணியே வச்சுக்கோங்க. எண்ணெய் வந்து மிதமான லைட்டான சூடாக இருந்துச்சுன்னா இது வந்து உடஞ்சி போக சான்ஸ் இருக்குது. இப்போ நல்லா அந்த மாதிரி அதோட எண்ணெயோட பபிள்ஸ்லாம் அடங்குற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். நல்லா இந்த மாதிரி அடங்குனதுக்கு அப்புறமா கரண்டி வச்சு நல்லா கலந்து விடுங்க. அப்போ நமக்கு நல்லா மொறு மொறு மொறுன்னு நம்மளோட ஸ்நாக்ஸ் வந்து ரெடி ஆயிரும். இது வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு பண்ணக்கூடியது தான். இதுக்காண்டி நம்ம ஸ்பெஷலாக எதுவும் கடையில் போய் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம வீட்டிலேயே எப்பவும் இருக்கிற ரவை, உருளைக்கிழங்கு, மற்ற பொருட்களை வச்சு தான் பண்ண போகிறோம். இது எல்லாருமே செஞ்சிடலாம். அதாவது சமைக்க ஸ்டார்ட் பண்ணுறவங்க கூட, பிகினர்ஸ் கூட சூப்பராக சமைச்சிக்கலாம். அந்தளவுக்கான ஒரு ஸ்நாக்ஸ் தான். மிச்சம் இருக்கிறதையுமே நான் இதே மாதிரி எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்து நான் வந்து குழந்தைங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ரெடி பண்ணி வைக்க போகிறேன். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நம்ம குழந்தைங்க வீட்டுக்கு வரும்போது இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு வைக்கும்போது அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப அங்கேருந்து வரையிலே ஆர்வமாக வருவாங்க. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஸ்நாக்ஸ்லாம் இருக்கும் அப்படின்னு நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து குட்டீஸ்க்கு போகிற மாதிரி சூப்பர் சூப்பரான ஸ்நாக்ஸ்லாம் நான் உங்களோட அப்லோட் பண்ண காத்துட்ருக்கேன். அதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணும். முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ண முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் நல்லா செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுக்கட்டும். அடுத்து ஒரு சூப்பரான ரெசிபி கூட நான் உங்கள் கூட மீட் பண்ணுறேன். Okay friends, bye.